السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை, நம்முடைய உஸ்தாத் பெருமக்கள், நம்முடைய சந்ததியர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் 22ஆம் நாள் தராவீஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். 25வது ஜுஸ்ஐ ஓதி நிறைவு செய்திருக்கிற இந்த நிலையிலே சூரத்து முஹம்மத், சூரத்துல் ஃபதஹ், சூரத்துல் ஹுஜராத் போன்ற பல்வேறு அற்புதமான சூறாக்களை நாம் கேட்டு தொழுதிருக்கிறோம். இன்று ஓதப்பட்ட சூறாவினுடைய மிக முக்கியமான ஒரு சூறாவில் ஒழுக்கங்கள் சம்பந்தமாக, மனித நாகரிகங்கள் சம்பந்தமாக, சமூக அக்கறையின் மீது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் பகிர்ந்த ஒரு சூரா சூரத்துல் ஹுஜராத் அப்படின்ற சூரா. அறைகள், ரூம்ஸ் அப்படின்ற அர்த்தம் அந்த சூறாவுக்கு. பல அழகான ஆயத்துகள் இருக்கும். யாரையும் கிண்டல் செய்யாதீங்க, எல்லாரும் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்க, சந்தேகப்படாதீங்க, இப்படி எல்லாம் வரும். புறம் பேசாதீங்க, ஏதாவது மனுஷ மாமிசத்தை சாப்பிட ரொம்ப ஆசைப்படுறீங்களா, புறம் பேசுபவர்கள் விரும்புபவர்கள் அப்படி இருந்தீங்கன்னா சாப்பிடுங்க, அப்படின்னா நீங்க புறம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்லியிருப்பான். நாம இன்னைக்கு எடுத்திருக்கிற அழகான ஆயத்து என்ன ஆயத்துனா, அந்த ஆயத்துல இன்னமல் முஃமினூன இஹ்வா அல்லாஹ் சொல்கிறான். முஃமின்கள் எல்லோரும் சகோதரத்துவம் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சொல்வான். சகோதரர்கள், ஒவ்வொரு முஃமின்களும் ஒவ்வொரு ரிலேஷன்ஸில் இருப்பவர்கள், எல்லோரும் உறவுகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சகோதரர்கள் என்ன அர்த்தம்? எல்லோருக்கும் ஒரு உறவு உண்டு, ஒரு சகோதர உறவு உண்டு என்று சொல்றார்.
அகவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் நலமாக நடந்து கொள்ளுங்கள், இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அஸ்லிஹுடைய டைரக்ட் பொருள் என்னன்னா இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லி இருப்பது முஃமினான சகோதர உறவுகள், அது ஆண் பெண் எல்லோர்களிடமும் நாம இணக்கமாக நடக்கணும், நலவை விரும்பணும். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்று அல்லாஹ் ஒரு ஈமானிய சொந்தத்தை உருவாக்கி கொடுத்த ஆயத்து இந்த ஆயத்து. எங்கேயோ ஒரு தாயின் வயிற்றிலே ஏதோ ஒரு சொந்தத்திலே அவர் வேற ஏதேனும் ஒரு காந்தான்ல ஒரு பாரம்பரியத்துல அல்லது வேற ஏதாவது ஒரு ஊர்ல வேற ஏதாவது ஒரு நாடுல பிறந்திருந்தாலும் நம்முடைய குழந்தையும் அந்த குழந்தையும் சகோதர சகோதரிகள் தான், நாமும் அவர்களும் சகோதர சகோதரிகள் தான். சகோதரத்துவ உறவு என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். நாம சொந்த சகோதர சகோதரிகள் விஷயத்திலேயே ரொம்ப வீக்கா இருக்கோம். நம்மளுடைய வீக்னஸ் எங்க இருக்குன்னு தெரியுதா? இங்க அல்லாஹ் சொல்லி இருப்பது மூமின்கள் ஆகிய டோட்டல் எல்லாரையும் அல்லாஹ் சொல்றான். கஞ்சி வாங்க தூக்குல நிக்கும் பொழுது, தூக்க கையில வச்சுக்கிட்டு லைன்ல நிக்கும் பொழுது ரெண்டு பேர் முன்னாடி வந்தாலே தாங்க முடியல நம்ம ஆளுக்கு. கஞ்சி வாங்க தூக்குல ரெண்டு பேர் ஒருத்தர் முன்னாடி வந்துட்டாரு, பாய் இப்படி வாங்க பாய், என்ன பாய் ஒரே சவுண்டு மஸ்ஜித் இல்ல. நம்ம பள்ளியசல் அப்படி கிடையாது, நிறைய பள்ளிகள்ல இருக்கா. இங்க கஞ்சி ஊத்துறவர அப்படி இருக்காங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிய உதாரணமான விஷயத்தை கொண்டு வருவது. இன்னைக்கு நடக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்காக நம்ம துஆ செய்யக்கூடியது ஒவ்வொரு மெஹராபிலும் காசாவிலே நடைபெறக்கூடியவர்களுக்கு எல்லாவற்றுக்குமே என்ன காரணம்னா இந்த சகோதரத்துவம் தான் காரணம். சரி, நம்ம பெரிய அதாவது இன்டர்நேஷனல் அளவுக்கு போக வேண்டாம். ஒரு சுருக்கமாக நாம நம்மளுடைய குடும்பங்கள் தோறும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 6 பண்புகள் சொன்னார்கள். இஹ்வா, ஒருவருக்கு சகோதரத்துவம் இவன்கிட்ட இருந்து வருது, இவர் வந்து ஒரு சகோதரத்துவம் உள்ளவர், இந்த பெண் வந்து ஒரு சகோதரத்துவம் உள்ளவள் என்று அறிந்து கொள்ள ஒரு முஃமினுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு முஸ்லிமு இன்னொரு முஸ்லிமுக்கு மத்தியில இந்த 6 பண்புடன் எப்பொழுதும் இருக்கணும். இந்த 6 பண்புல ஒரு பண்பு குறைந்திருந்ததுன்னா அவன் நல்ல அபிப்பிராயம் உள்ள முஸ்லீம் கிடையாது. முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா லகீதஹு ஃபஸல்லிம் அலைஹி, பார்த்த உடனே சலாம் சொல்லணும்.
ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் சொல்ற விஷயம் தான். அதாவது ஹிஜ்ரத்துல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஹிரா குகையிலிருந்து இறங்கி, உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த வரலாறு. ஹிஜ்ரத்துக்கு வேற ரூட்ல எல்லாம் போய் உள்ள குபா பள்ளி கிட்ட போய் நின்று முதல் முதல்ல பள்ளியை கட்டி ஜும்மா நடத்தி அங்க போய் முதல் உபதேசமே என்ன தெரியுமா? முதல் உபதேசமே, அதாவது அன்சாரிகளையும், மதீனாவில இருக்கிற அன்சாரிகள் புது ஊரு, இவர்களையும் மக்காவில் இருக்கிற முஹாஜிர்களும் எல்லாரும் ஒன்னா நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இப்போ கூட பிறந்த சொந்தக்காரங்க, சொந்த ஊருக்காரங்கள் இல்ல, இவங்கெல்லாம் கூட இருந்தாலும் இப்போ புதுசா ஒரு ஊரு, புதுசா ஒரு நபர்கள், எல்லாம் பயங்கரமான ஆட்கள், விவசாய பெருமக்கள், பேரித்தம்பழம் தோட்டங்களுக்கெல்லாம் சொந்தக்கார முதலாளிகள், நம்ம ஜமீன்தார்கள், நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா ஜமீன்தார்கள், நெல்லு முட்டி அள்ளி அள்ளி கொடுத்து ஊருக்கெல்லாம் உதவி செய்யறவர்கள் யாரு? மதீனாவாசிகள், அன்சாரிகள். போருக்கெல்லாம் போனவங்க கிடையாது, பழைய மக்காவாசிகள் மாதிரிதான் போனதுதான் கிடையாது, இவங்கெல்லாம் உள்ள வந்துதான் பழகுனது. இப்ப ரசூலுல்லாஹ் முதல் முதல்ல மதீனாவுல வந்து உபதேசம் செய்தது என்ன அப்படின்னு ஹதீஸ்ல பார்த்தா ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னது என்னன்னா, அஃசுஸ் சலாம பைனக்கும். இந்த பாருங்க, எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள், முஸ்லிம்கள் உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்கள் சொல்லல, என்ன சொன்னாங்க? சலாம பரப்புங்கள். நாங்க வீடுகளுக்குள் சலாம் சொல்லுங்கள், தெருக்களுக்குள் சலாம் சொல்லுங்கள், வாகனங்களில் சலாம் சொல்லுங்கள், நின்ற நிலையில் இருந்தாலும் அமர்ந்திருப்பவர் சலாம் சொல்லுங்கள், வாகனத்தவர் போகும் பொழுது அவர் சலாம். சலாமுக்கு என்று தனி பாடம், சலாம் சொல்லி பரப்பணும். சலாம் சொல்லுவது அற்புதமான ஒரு குணம் பெருமக்களே. எவ்வளவு சலாம் நாம் சொல்லுகிறோமோ அவ்வளவும் நமக்கு பரக்கத்து. நான் அவங்களுக்கு தானே சலாம் சொல்றேன், அவங்களுக்கு தானே சலாம் உண்டாகுது என்று நீங்க நினைக்க கூடாது. நாம ஒருவருக்கு சலாம் சொல்லும் பொழுது நமக்கு வானவர்களை நியமித்து அல்லாஹ் சலாம் சொல்ல வைக்கிறான். அவர் பதில் சொல்றாரு சொல்லல, அதுக்கப்புறம் சலாமுடைய சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா, ஒரு பெரும் கூட்டம் இருக்கும் பொழுது ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க, அதுல பதில் சலாம் சொல்லக்கூடியவர் ஒருத்தர் சொல்லணுமா இல்ல மொத்த ஜமாஅத்து சொன்னா போதுமா அப்படிங்கிற அளவுக்குலாம் ஆய்வு செய்யறாங்க. அதுல ஒரு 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 சொல்லி இருக்கு, இல்ல எல்லாரும் சொல்லணும்ட்டு ஒருத்தர் சொல்றாங்க, ஒருத்தர் சொன்னா போதும் பதிலு, மொத்த கூட்டமும் சொன்னதற்கு சமம் என்று சொல்கிறார்கள். சலாம் சம்பந்தமாக இவ்வளவு விவரிக்க வேண்டிய அவசியம் என்ன? கிதாபுகள்ல ஏன் இவ்வளவு விவரிக்கணும் என்றால், சலாம் ஒரு அடிப்படை தன்மை பெருமக்களே. என்ன மாப்பிள்ள, என்ன நண்பா, என்ன மச்சான், என்ன மாமா, என்ன வாப்பா என்ற முதல் குரலைக்கு முன்னால் முதல்ல என்னதான் வரணும்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். டாடி என்பதற்கு முன்னால் வர வேண்டிய முதல் குரல் என்னதான்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி பேசணும். இப்பெல்லாம் வாப்பா அம்மா அத்தா பாவான்னா ஒண்ணும் யாருக்கும் தெரியுது இல்லையே. என்ன டாடி அப்படின்னு சொன்னாதான் தெரியுது. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாம்ல ஒரு பெரும் பரக்கத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் நடந்து கொண்டு இருந்தால், ரெண்டு பேரும் சந்தித்து நடந்து போகும் பொழுது நடுவுல ஒரே ஒரு தென்னை மரம் வருது, ஏதாவது ஒரு மரம், பேரித்த பலம் ரசூலுல்லாஹ் சொன்னது, ஒரு மரம் வந்து நீங்கள் சலாம் சொல்லி சந்தித்து பேசிக்கொண்டு போறீங்க. திடீர்னு அந்த ஒற்றையடி பாதையில நடுவுல ஒரு மரம் வந்து உங்களை பிரித்து மறுபடியும் நீங்க சேர்ந்துக்கிறீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒன்னா போக முடியாது. ஒருத்தர் இந்த சைட்ல போய் ஆகணும், இன்னொருத்தர் இந்த சைடு மறு சைடுல மறுபக்கம் போய் ஆகணும். மறுபடியும் சேர்ந்தீங்கன்னா இப்பவும் சலாம் சொல்றாங்க, அஸ்ஸலாமு கபலல் கலாம். நீங்க மறுபடியும் சந்தித்து பேசுறதுக்கு முன்னாடி சலாம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. டிராவல நம்ம பஸ்ல போகிறோம், இறங்குறோம், ஏதாவது ஒரு ரெஸ்ட் ரூம் போறோம், கார்ல 5 பேர் போறோம், இறங்குறோம், ஒரு ரெஸ்ட் ரூம் போறோம், மறுபடியும் வந்து வண்டி எடுங்க, எடுத்தாச்சு, உட்கார்ந்தாச்சு எல்லாம். அப்படி போக கூடாது. ரெஸ்ட் எடுத்து டீ குடிச்சிட்டு எல்லாம் முடிச்சு மறுபடியும் வரும் பொழுதும் நம்ம உட்கார்ந்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன எல்லாம் சலாம் சொல்லி ஆரம்பிச்சு மறுபடியும் டிராவல் பண்ணுங்க அங்க ஸல்லல்லாஹு அலைஹி. ஏன்னா அந்த இன்பிட்வீன் கேப்ல தான் முஸ்லிம்களுக்கு மத்தியில ஷைத்தான் வந்து உட்காருவான். ஷைத்தான் வந்து சலாம் சொல்லாமல் ஆரம்பிக்கிற எந்த பேச்சிலும், எந்த உறவிலும், எந்த பார்வையிலும், எந்த நேசத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை வைப்பதில்லை. அது ஷைத்தான் உள்ளே சேர்ந்திருப்பான் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வீட்டுல ஏன் பெரும் பிரச்சனைகள், வார்த்தைகளில் தகராறு வருது தெரியுமா? சலாம் குறைந்திருப்பதினால். பெருமக்களே, சலாம் சொல்லி ஆரம்பிக்கிற எந்த பேச்சிலுமே வார்த்தையில தர்க்கங்கள் வருவதில்லை. வார்த்தையில உள்ள வரக்கூடிய தர்க்கங்கள் தான் வாழ்க்கையில கொண்டு போய் தவறாக முடிந்து விட்டது. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 6 பண்புகள்ல வஇதா தஆக ஃபஅஜிபுஹு, உங்களுக்கு தாவத்து கொடுத்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நம்ம ஆளு தாவத்துக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லிடுவான். விருந்து கூப்பிட்டாங்கன்னா எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், நம்மளதான் எதாவது சொன்னாரு, நம்மள மட்டுமா சொல்லுவாரு, குடும்பத்தையே தான் சொல்லியிருப்பாரு, வா எல்லாரும் போவோன்ட்டு. தாவத்துக்கு மட்டும் என்ன செய்வாரு? சாப்பாடு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நான் குறையா சொல்லல, அழகான ஒரு உபசரிப்பு, கூப்பிட்டா போங்க, தாராளமா போய் உட்காருங்க. ஆனா நம்ம தாவத் என்பதற்கு இங்கு விருந்து என்ற அர்த்தம் இருந்தாலும் பெருமக்களே, தாவத் என்பதற்கு நேரடி பொருள் விருந்து கிடையாது. நம்ம தாவத்தினாலே சாப்பாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தாவத்தினால என்னன்னா, அப்ப தாவத் அழைப்பு வந்துச்சு, அதுக்கு மட்டுமல்ல, ஒருவருடைய கஷ்டமான காலங்கள்ல ஒருத்தர் நமக்காக வேண்டி எனக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்த பக்கம் போகும் பொழுது என்ன கொஞ்சம் பார்த்துட்டு போவோம், அப்பல உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லுவாருன்னு வச்சுக்கீங்களேன், இது ஒரு தாவத். ஆமா, இவன் என்ன வழக்கம் போல அந்த மே மாசம் வந்துருச்சு, அந்த மாதிரி இந்த டைம்ல அதுக்கு இங்க ஏதாவது அதுதான் கேள்வி கூப்பிட்டுருப்பான், பாத்துக்கலாம். ஆனா அவரே போன வருஷம் அதே தாவத்து கூப்பிட்டுருப்பாரு, போல வீட்டுல கல்யாணம் வானா போயிருப்பாரு கரெக்டா பந்தி. இதுக்கு பேரு தாவத்து கிடையாது. ஹதீஸ நல்லா விளங்கணும். தாவத் என்பதற்கு பெயர் உணவு கிடையாது. ஆனால் விருந்து என்ற அர்த்தம் உண்டு. அழைப்பு வந்துச்சுன்னா நம்ம விருந்துக்கு பதில் கொடுத்தே ஆகணும் ஒரு முஸ்லீம். அதே சமயம் அந்த விருந்தே அவருக்கு மருந்தாக ஏதேனும் தேவைப்பட்டால், அவருடைய மருத்துவ காரியங்களோ அவருடைய சொந்த காரியங்கள் ஏதேனும் சிக்கலோ, நம்மளுடைய நண்பர்களுக்கு ஏதாவது கடன் தொல்லையோ, அல்லது நம்முடைய உறவுக்கு ஏதாவது ஒரு விதமா எதையாவது சிக்கி தவிக்கிறாருன்னா அவர் நம்ம கூப்பிட்டா நம்ம போய் நிக்கணும். நம்மளை அழைச்சா அஜிபுகு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய ஹக்குல ரெண்டாவது பண்பு அது. எவ்வளவு வேலைகள் இருக்கும், சமயங்களை மறந்து கூட போவோம், ஆனா விட்டுறக்கூடாது. கூப்பிட்டாரு, அடுத்த நாள் கூப்பிட்டு போன் அடிக்கணும். நீங்க கூப்பிட்டீங்க, எனக்கு வேலை இருந்துச்சு, என்னால வர முடியல, நான் இன்னைக்கு வரலாமா? நாம கேட்கணும். இப்ப அப்பாயின்மெண்ட் அவர் கூப்பிட்டுருப்பாரு, அப்பாயின்மெண்ட் யாரு கேட்கணும்? நான் வரலாமா, உங்களை பார்க்கலாமா, கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு கேட்கணும். பெருமக்களே, இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை அழைப்பதில்லை. நான் கூப்பிட்டா இவன் வருவானோ வரமாட்டானோ சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, உண்மையான நண்பன் யாருன்னு நீ பார்க்கணும்னு சொன்னா யார்கிட்டயாவது நீ கடன் கேட்டு பாரு, தெரிஞ்சிரு எவன் நல்லவன் எவன் கெட்டவன் சொல்லுவாங்க. உன் கெப்பாசிட்டி, உன் சமுதாயத்துல உன்னுடைய தரம் என்ன என்று நீ அறிய வேண்டும் என்றால் உன்னோடு இருக்கும் உறவுகளிடம் நீ கொடுக்கல் வாங்குதலை கேட்டுப்பார், அதுல தெரிஞ்சுக்கலாம். அத்தனை வண்டவானமும் தெரிஞ்சிடும் நமக்கு. அதனால கொடுக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி அல்ல, தேவை உள்ளவர்கள் கொடுக்கிறார்கள், கொடுக்கவில்லை, வாங்குகிறார்கள். பெருமக்களே, ஒருவருடைய கஷ்ட நிலையிலே சந்தோஷத்துக்கு நீங்க எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கஷ்ட நிலையில கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஒரு ஜனாசா வீடுல போய் உட்கார்ந்துகிட்டு அவங்க விருந்து சொல்லுவாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அங்க நம்ம போய் சாப்பிடுறது என்பது ஒரு சுன்னத். அவங்க நான் உங்க சொந்தக்காரன் தான்ப்பா, நானும் உன் குடும்பம் தான்ப்பா, உன் துன்பத்திலையும் நான் கை வைப்போம்ப்பா, உன் இன்பத்திலையும் மட்டும் இல்ல எல்லா. அதே சமயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இஸ்லாத்தில ஒரு முக்கியமான சுன்னத் அது, மையத்து வீட்டுல ஜனாசாவுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம ஏதாவது அவர்களுக்கு ஏற்பாடு செய்து விருந்து போடணும். ஆனா அந்த விருந்து அவங்க போட்ட மாதிரியே இருக்கணும். என் நண்பர்கள் வீட்டுல, நம்மளுடைய சொந்த சகோதரர் வீட்டுல, சகோதரி வீட்டுல, என்ன மாப்பிள்ள எல்லாம் முடிச்சாச்சா, ஓகே, சாப்பாடு வாங்கணும்னு தலையை சொரியக்கூடாது. யார்கிட்ட?
அவர்கிட்ட போய் சொரியக்கூடாது. அவரே ஏற்கனவே நொந்து போய் இருக்கிறாரு, அவரே ஒரு இழப்பில் இருக்கிறார். தைரியமா இரு, என்ன வேணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவருக்காக நாம கடன் வாங்கலாம். எத்தனை விஷயங்களுக்கு நம்ம கடன் வாங்குறோம், எவ்வளவு காரியங்களுக்கு கடன் வாங்குகிறோம். யாருக்காக கடன் வாங்கலாம்? அவருக்காக கடன் வாங்கலாம். நீ கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன். என் கடன் துன்பத்தை விட அந்த துன்பம் பெரியது பெருமக்களே. அதான் நம்மளுடைய அழைப்புக்காக வேண்டி நம்ம பதில் சொல்லணும். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இதுல அந்த 6 பண்புல ஒன்ன சொன்னாலே காம நேரம் பேசலாம், ஆறையும் பேசணும்னா நிறைய பேசலாம். இஸ்லாத்தினுடைய பண்புகள் சிறந்த பண்புகள், சகோதரத்துவம் சிறந்த சகோதரத்துவம். எனவே சலாம் முதலாவது. இரண்டாவது அழைப்பு கொடுத்தால் விருந்து உபசரிப்புக்கோ கஷ்டமோ நஷ்டமோ அழைத்தால் உடனே பதில் சொல்ல வேண்டும். மூன்றாவது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்கள்கிட்ட யாராவது உபதேசம் வாங்கணும்னு தேவையாகி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உபதேசம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. நல்லா விளங்கணும். சும்மா சும்மா பார்க்கும் பொழுதெல்லாம் உபதேசம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி சில பேர் இருப்பான் தெரியுமா, பார்க்கும் போதெல்லாம் உபதேசம். தொழுதியா, தொழுதியா, ஓதுனியா ஓதுனியா, எப்ப அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத, பார்க்கும் பொழுதெல்லாம் அவனுக்கு பேரே சைலன்சர்னு வச்சிருப்பான். ஏ டேஞ்சர் வருது, சைலன்சர் வருது, உஷாரா இந்த பக்கமா போ அப்படின்பான். பார்க்கும் பொழுதெல்லாம் உபதேசம் செய்யக்கூடாது. பார்க்கும் பொழுதெல்லாம் உபதேசம். இவர் கொஞ்சம் வயசு கொஞ்சம் அப்படி பெருசா வந்த உடனே அப்படி சின்னவங்களை பார்த்தா, ஏ அப்படி போகாத தம்பி, இப்படி போ. இவன் பண்ணா 7 நாட்டு சனிய வேலை, அல்லாஹ் பாதுகாக்கணும். இவர் கொஞ்சம் ஏறின உடனே இவர் உபதேசம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தேவை உள்ளவனுக்கு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னாங்க. சில பேருக்கு தேவைப்படும், நம்மள்ட்ட எதிர்பார்ப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்ட்கிட்ட நான் கேட்கிறேன், என்னுடைய மனைவிட்ட நான் கேட்கிறேன், என் கணவன்கிட்ட கேட்கிறேன், மஷூரா செய்யுங்க. மஷ்வரா கேட்க வேண்டும், கேட்க வேண்டிய சூழ்நிலையில் கட்டாயம் கேட்க வேண்டும். பெருமக்களே, மஷ்வரா செய்யாமல் எதையும் செய்யாதீர்கள், அந்த காரியம் உருப்படவே உருப்படாது. இது நான் சொல்லல, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. தனித்து எடுக்கிற ஒரு முடிவில் அல்லாஹ் பரக்கத் வைத்திருக்க மாட்டான். மஷ்வரா செய்யுங்க, நல்ல ஆள்கிட்ட மஷ்வரா செய்யுங்க. ஒருத்தன் நல்லா செல்வந்தர் ஆயிட்டாரு, நல்ல மேன்மக்களா இருக்கிறாரு, அவன்கிட்ட போய் கேட்போன்னு போய் மஷ்வரா அவன்கிட்ட போய் கேட்கக்கூடாது. அவன்கிட்ட தான் ஏதோ ஐடியா இருக்கணும். அவன் உழைச்சிருப்பான், அவன் கஷ்டப்பட்டிருப்பான், அந்த பின்பம் என்னன்னு நமக்கு தெரியாது. அவன்கிட்ட போய் உட்கார்ந்து எப்படி அந்த அங்க நல்ல பஹ்ரைன்ல நல்ல காசுன்னா நீ வேலை செய்யற இடத்துல எந்த ரெசியூமுக்கும் அதெல்லாம் சரியாகும் இல்ல, இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. இவங்க பெண்கள்கிட்ட பெரும்பாலும் இந்த பழக்கம் கொஞ்சம் குடியிருக்கும் லேடிஸ்ட. அவன் மாப்பிள்ளை அங்க போயிருக்காளுங்க, நீங்க போகலாங்க, நீங்க ஏதாவது ஊருக்கு போலாங்க, அதுல ஏதோ நல்ல பறக்கத்து இருக்குங்களங்க அப்படின்னா அவங்கவுங்க உயர்வுக்கு அவங்கவுங்க கஷ்டத்திற்கு பின்பங்கள் நிறைய இருக்கும். மஷ்வராங்கிறது யார்கிட்ட செய்யணும்னா, யார் நம்ம மீது நலன் விரும்பிகளாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட செய்யணும். ரொம்ப டென்ஷனா இருக்கிறவங்கள்ட்ட போய் மஷ்வரா செய்யக்கூடாது. ஹதீஸ்ல வருது, ரொம்ப பசியில இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து மஷ்வரா செய்யக்கூடாது. அவன் பசியில இருப்பான், நாம போய் அவன்கிட்ட போய் உட்கார்ந்து வாழ்க்கையுடைய மஷ்வரா செஞ்சா உருப்படுமா? ஹதீஸ் சொல்லுது, செய்யக்கூடாது.
எனவே மஸ்வரா ரொம்ப முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு சுஹதாக்களுடைய கைதிகளை என்ன செய்ய வேண்டும் என்று நேரா வந்து மஸ்வரா செய்யறாங்க. மஸ்வரா சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் தூக்கு போடுங்கன்னாங்க. தூக்குல போட்டுருங்க. 70 கைதிகள் இருந்தாங்களாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பின்னால் 6 ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க பெரிய தந்தைன்னா அதுல இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி முகத்தை திருப்பினாங்க. சரி மஸ்வரா எல்லாரும் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களே முடிவு பண்ணுங்கன்னாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிந்தைய நடந்த அறிவும் முந்தைய வரக்கூடிய அறிவுகளும் அல்லாஹ் அறிவுறுத்தி விட்டான் என்று ஹதீஸ்ல வருது. அப்ப நம்மள்ட்ட ஏன் மசூரா செய்யணும்? அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. ஆனா ரசூலுல்லாஹ் மசூரா செய்வாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ஏதாவது வாங்கி ஒரு நஷ்ட ஈடு மாதிரி வாங்கி மன்னிச்சு விட்டுருவோமே அப்படின்னா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், வஷாபிருஹும் ஃபில் அம்ர், நபியே நீங்கள் மன்னிக்க பழகியவர்கள், நபியே நீங்கள் இஸ்திக்ஃபார் தேடியவர்கள், அதே போன்று நீங்கள் மஸ்வரா செய்து பழகுங்கள். நாங்க அல்லாஹ் யார்கிட்ட? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், வஷாபிருஹும் ஃபில் அம்ர், எந்த காரியத்திலும் மஸ்வரா செய்து ஒரு முடிவெடுங்கள். பெருமக்களை மஸ்வரா செய்யணும். நாமளா போய் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணிட்டு வரக்கூடாது. நாம நினைப்போம், என் மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க இதுதான் கேட்டுக்கிட்டு இருந்தா ஒரு நாள் அன்னைக்கு பிடிச்சிருக்கும், இன்னைக்கு போனா அங்க வேற மாதிரி அடி விழும். அன்னைக்கு காலத்துல அன்னைக்கு நேரத்துல பிடிச்சிருக்கும். இவரு 2 வருஷத்துக்கு அப்புறம் காசு வந்திருக்கும்ல, 2 வருஷம் முன்னாடியே கேட்டால போய் வாங்கிட்டு வருவோமே, போய் வாங்கிட்டு வந்துருவாரு. அந்த அம்மா ஏற்கனவே போன வருஷம் வந்த போனஸ் காசுல வாங்கி வச்சிருக்கோம். ஏடா கிண்டுக்கு மனசா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போக மாட்டியா கேட்பாங்களா? ஏன்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா, ஏமா நீ தானம்மா சொன்ன அப்படின்னு நாம சொல்லுவோம். அது அன்னைக்குடா. பெருமக்களே, அன்றைய நேரத்தில் அன்னைக்கு நடக்கிற காரியங்களில் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள்ட்ட மஸ்வரா செய்யணும். பெரியவங்க யாராவது நமக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, நம்மளோட இருக்கக்கூடிய கண்ணியவான்கள், நம்மளை பார்த்தா சிரிப்பாங்க, நம்மளை பார்த்தாலே சிரிப்பாங்க. அதனால மஸ்வரா செய்து செய்யுங்கள். அல்லாஹ் அதுல நிறைய பரக்கத்து வச்சிருக்கிறான். பெருமக்களே, நாம மஸ்வரா செய்யறதுனால ரகசியம் உடைஞ்சு விடுமோ என்று அஞ்சாதீங்க. அந்த மாதிரி ரகசியம் உடைக்கிறவங்கள்ட்ட போய் தயவு செய்து மஸ்வராவும் செய்யாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் மஸ்வரா வாங்குறன்ற பேர்ல இவன்ட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் டூல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இவன் போன பிறகு இந்த மாதிரி வந்தான்பா என்கிட்ட, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவர் ஏதாவது முன்னிட்டாங்க, வந்தான் இவன் நான் தான் சொல்லி கொடுத்தேன். சல்லல்லாஹு சொன்னாங்க, எடுத்த வாந்தியை திருப்பி முழுகினவனுக்கு சமம் தாங்க. இவன் மோசமான சைத்தான், இந்த ஆள்கிட்ட என்ன செய்யக்கூடாது, மஸ்வரா செய்யக்கூடாது. எனவே அது ஒரு அழகான பண்பு. முஸ்லிம்களிடத்தில் யார் நம்மிடம் மஸ்வரா செய்ய வருகிறார்களோ, நசீஹத்து கேட்க வருகிறார்களோ, நல்லுபதேசங்களை நாம என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும், டிலே பண்ணிடக்கூடாது. இன்னைக்கு நல்லுபதேசங்கள் டிலே செய்யப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் தான் தற்கொலை செய்யப்பட்டார்கள் பெருமக்களே.
தந்தைகிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க. தந்தை ஏதாவது சொல்வாரா, தாய் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுப்பாளா, நமக்கு அவங்க பிஸிலேயே இருக்கிறாங்க, இவன் ஒரு ஒர்க் இவன் ஒரு ஒர்க்லயே இருக்கிறாங்களே, நமக்கு யாருமே எதுவுமே சொல்லலையே என்ற மன உளைச்சலில் யாரிடமும் நல்லுபதேசம் பெற முடியாத வாய்ப்பு பெற்ற பிள்ளைகள் தான் தன் உயிரையே மாய்த்துக் கொள்ளும் மோசமான சூழ்நிலை இன்று சமூகத்தில் உண்டாக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில நம்முடைய பிள்ளைகளை நாம் தள்ளிவிடக் கூடாது. அதனால பார்க்கும் போதெல்லாம் உபதேசம் செய்யக்கூடாது. நமக்கே தெரியும் இவனுக்கு எப்போ இது தேவைப்படுமோ அப்பொழுது நாம் அதை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பிள்ளைகளுக்கு பரக்கச் செய்வானாக. நான்காவது, வைதா அதிச ஃபஹமிதல்லாஹு ஃபசம்மத்துஹு, தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு முஸ்லிம் சொல்லுவான். அதற்கு பதிலாக இரஹமுக்குமுல்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ஒரு உயிரை ஒரு நிமிடம் பொழுதில் பிடித்து மீண்டும் விடுகிறான். எனவே அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சுக்கூர் சொல்வார். அதற்கு நாம் உன் ஆயுளை அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று இரஹமுக்குமுல்லாஹ். ஐந்தாவது, வைதா மரித ஃபஅுத்துஹு, நோயுற்றால் போய் நோய் விசாரணை செய்யுங்க. யார் நோய் விட்டாலும் போய் நோய் விசாரணை செய்யுங்க. அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா அப்படிலாம் பார்க்காதீங்க. சில பேருக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்கு, முஸ்லீமா இருந்தா போகணும், இந்து வீட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. சமயத்துல நாம போறதுனால அவர்கள் ஹிதாயத்து கூட பெற வாய்ப்பு இருக்கிறது பெருமக்களை. நாம போறதுனால, நாம ஓதுற ஆயத்தினால, நம்மளுடைய அன்பான மனிதநேயத்தினால அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு பெரும் பாக்கியம் நம்மளால இருக்கும். அதனால நோயுற்றவர்களை நோய் விசாரிங்கள். ஆறாவது, இதா மாத்த ஃபஅத்பஅஹு, மௌத்தாகி விட்டால் எங்க இருந்தாலும் நாம் அவங்க கிட்ட போய் அவர்களை கஃன் தஃபன் செய்து முடிக்கிற வரைக்கும் அவங்க பின்னாடியே போய் நின்று முடித்து வருவது. இந்த ஆறு பண்புகளும் ஒரு முஸ்லிமுடைய சிறந்த பண்புகள். இது சகோதரத்துவத்தை போதிக்கிற பண்புகள். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இந்த பண்புகளை குடியிருக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.